நாதர்முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பே, உனக்கு நல்ல பெயர் வைத்தவர் யார் சொல்லு பாம்பே. ஆதிசிவன் தலை அமர்ந்த ஆணவமா, ஆதிசிவன் தலை அமர்ந்த ஆணவமா.
నేనే ఈశ్వరుడు, నేనే సృష్టికర్త. ఈ లోకానికా ఎందుకు వచ్చాని తెలుసా?
Cut cut cut. ఏమయ్యా ఈశ్వరయ్య, లోకానికి కా కాదు, లోకానికి.
Sorry sorry sorry.
One more.
என்னங்க சும்மா ஒன் மோர் ஒன் மோர்னு சொல்லிட்டு இருக்கீங்களே? ஏழரை மணிக்கெல்லாம் இந்த பாம்பு அவசரமா ஒரு இடத்துக்கு போக வேண்டியது இருக்கு. இப்ப மணி என்ன ஆகுது? சீக்கிரமா என் பாம்பை கொடுக்க போறீங்களா இல்லையா?
ఒకే ఒక షాట్ కూర్చోండి.
உங்ககிட்ட எல்லாம் வந்து என் பாம்பை கொடுத்தேன் பாருங்க.
ఒకే ఒక షాట్ కూర్చోండి.
ஆதிசிவன் தலை அமர்ந்த ஆணவமா, ஆதிசிவன் தலை அமர்ந்த ஆணவமா.
Take eighteen.
నేనే ఈశ్వరుడు, నేనే సృష్టికర్త. ఈ లోకానికా ఎందుకు వస్తాను తెలుసా?
Cut cut cut. ఏమయ్యా, లోహాని కా కాదు, లోహానికి.
அவன் அங்கமெல்லாம் விளையாடும் தைரியமா, அவன் அங்கமெல்லாம் விளையாடும் தைரியமா.
Take twenty three. Action.
నేనే ఈశ్వరుడు.
Cut cut cut. ఏమయ్యా, ఆహాహా కాదు, ఆహాహా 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 ఆహాహా.
என்ன சீக்கிரம் பாம்பை கொடுங்கய்யா.
ఒకే ఒక shot.
Okay okay shot okay okay ஷாட்டுன்னு இருக்கியே, என் நிலைமை தெரியாம விளையாடாதீங்க ஐயா. நான் அவசரமா இந்த பாம்பை ஒரு இடத்துக்கு கொண்டு போகணும்.
ఒకే ఒక shot close-up.
Start camera.
నేనే ఈశ్వరుడు.
நான் ஒப்பந்தம் செய்தார் போல் வந்துவிடு மேடை, பாடகனை கொஞ்சம் வாழவிடு. ஆடு பாம்பே நீ ஆடு பாம்பே, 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 வளைந்தாடு பாம்பே நெளிந்தாடு பாம்பே, நீ ஆடு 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 ஆடு.
தோடி ராகம் ஃபேமஸ்.
மதுரை மணி இருக்கு கல்யாணி ராகம் ஃபேமஸ்.
நம்ம லோகிதாச பாகவதருக்கு புன்னாகவராளி ஃபேமஸ். அவரு புன்னாகவராளி பாடி மேடைக்கு பாம்பு வரலன்னா அதுதான் உலக அதிசயம்.
ஆமாண்டா.
அதனால்தான் இன்னைக்கு நீங்க சீரும் சிறப்புமா கையில சில்லறையோட இருக்கிறீங்க, நல்ல துணிமணி போடுறீங்க, வாய்க்கு ருசியா சாப்பிடுறீங்க.
லோகண்ணா உட்காருங்க.
நீ சொல்லனா நான் உட்கார மாட்டேனா?
ஒரு மரியாதைக்கு தான்.
சரி சொல்லு.
அண்ணா, உங்களுக்கு பாம்பு ராசி, அதான் பணத்தை அள்ளி அள்ளி கொட்டுறது.
லோகண்ண, பாம்பே கல்கத்தா டெல்லியில இருந்தெல்லாம் கச்சேரி கட்டு கடுதாசி வருதுங்களே, ஒண்ணுமே சொல்லாம இருந்துட்டா எப்படி? ஒரு தடவை பாம்பே போயிட்டு வரலானே.
பாம்பே போலாம், ஆனா பாம்பு அங்க வருமாங்கிறது சந்தேகம்.
ஏன் புன்னாகவரளி கேட்டா பாம்பே பாம்பு வராதா?
யோ, அது இந்தி பாம்பியா? தமிழ் பாட்டுக்கு வருமோ வராதோ?
சாமியோ, நான் வந்திருக்கேன்.
யோ, என்ன எங்கே வந்துட்ட?
நீங்க பாம்பு கொடுக்குற வாடகை ரொம்ப.
எதுக்கு எங்க வந்த?
சாமி, வசூல் என் பாம்புக்கு தான், உன் பாட்டுக்கு இல்ல. ஆகிற வசூல்ல பாதியை என் பாம்புக்கு கொடுத்துடணும்.
வாடகை பாம்பா? அதானே, பாம்பாவது புன்னாகவராளியாவது.
இப்பெல்லாம் புரியுது விஷயம்.
விஷயம் தெரிஞ்சு என்னடா செய்வீங்க? எல்லாரும் வயிறார சாப்பிட்டீங்கல்ல? ஏய், பாதி தள்ளனா என்ன பண்ணுவேன்?
நீ பாம்பு விடுற விஷயத்த ஊருக்குள்ள சொல்லி உன் மானம் மரியாதை அத்தனையும் வாங்கிருவேன்.
எங்களுக்கு பங்கு கொடுக்கணும், இல்ல வெளியே சொல்லிடுவோம்.
உங்களுக்கும் பங்கா? நான் கச்சேரி முடிச்சிட்டு வரும்போது இவன் தெருவுல பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தான், இவன் கரும்பு பாலுக்கு சக்கரை சுத்திட்டு இருந்தான், நீ மணியர் ஹோட்டல்ல மாவாட்டிட்டு இருந்த. உங்களை எல்லாம் கலைஞர்களாக்கணும் பாரு, அது ஏன் தப்பு. இனிமே நான் கச்சேரி நடத்த மாட்டேன்டா. No musical centre, only agriculture. Go anybody, go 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 go.